ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு டென்த்து டுவெல்த்து என்ன எக்ஸாம் டேட் கொடுத்தாங்களோ அதே எக்ஸாம் டேட்டில் தான் நமக்கு எக்ஸாம் வைக்க போகிறாங்க. நிறையா சேனலில் பார்த்தோம்னா எக்ஸாம் டேட்டு மாறுது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் பொய். கவர்மெண்ட் அன்றைக்கி அலௌன்ஸ் பண்ண டேட் தான் எக்ஸாம் நடக்குது. இப்போ டுவெல்த்துக்கு வந்து மார்ச் ரெண்டாந்தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அக்கௌண்டன்சி எக்ஸாமுக்கு வந்து கால்குலேட்டர் கொண்டு போகலாம், நார்மல் கால்குலேட்டர் கொண்டு போகலாம். இது ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ அஃபிஷியலாக வந்து கன்ஃபார்மாக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்டன்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கால்குலேட்டர் யூஸ் பண்ணலான்ற விஷயம் ஈஸி தான். ஆனால் வந்து நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா போட்டாலும் அதோட வேல்யூ அதிகமாயிரும், கம்மியாக போட்டாலும் வேல்யூ குறைஞ்சிரும். அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம ரீசெக்கிங் பண்ணி தான் போடணும். அது மாதிரி கால்குலேட்டர் எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். கண்டிப்பாக எல்லாருமே எல்லா சப்ஜெக்ட்லேயும் மார்க்கு நிறையா மார்க் எடுக்கிறதுக்கு ஆல் the best. கண்டிப்பாக பயம் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மார்க்கை விட எக்ஸ்ட்ராவே ஸ்கோர் பண்ணலாம். Thank you. Next video பார்க்கலாம்.